ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என் பையன் ஸ்கூலில் வந்து மினி மேரத்தான் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் தான் வந்து என் பையன் கலந்துக்கிட்டான். அங்கே தான் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்து எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. நம்ம ஊரில் வந்து பாய்ஸஸ் ஸ்கூலில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பையனோட ஸ்கூல் வரையும் ஓடுறது. இன்னொரு சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து கொடுத்துருந்தாங்க. பெரியவங்கெல்லாம் வந்து சாரீ கட்டி வாக் பண்ணுற மாதிரி சொல்லி எல்லாருக்குமே வந்து மூணு ப்ரைஸஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. என் பையனுக்கு வந்து நீ கலந்துக்கோ, ப்ரைஸ்லாம் முக்கியம் கிடையாது, நீ ஃபஸ்ட்டு கலந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அவனும் வந்து ரொம்ப ஆர்வமாகவே அதில் கலந்துக்கிட்டான். எல்லா பேரண்ட்ஸுமே வந்து இந்த சைடில் வந்து உக்காந்துருங்க, போயிட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து ஃப்ரீயாக ஓடிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு சீஃப் கெஸ்ட்லாம் வந்து அவங்களாம் பேசி முடிச்சுட்டு கொடி ஏற்றுனாங்க. கொடி ஏற்றிட்டு ரெண்டு புறாவை வந்து பறக்க விட்டாங்க. பறக்க விட்டுட்டு அப்புறம் பலூன்ஸ் எல்லாம் பிள்ளைங்க நல்லா ஹாப்பியாகவே அந்த பலூன்லாம் பறக்க விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட ஆரம்பித்தோடனே என் பையனும் ஓடினான். அதில் மெதுவாகவே ஓடுறா அப்படின்னு சொன்னதுக்கு கேட்கவே மாட்டேங்கிட்டான். சரி அவன் இஷ்டத்துக்கே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் என் பையன் இப்போ தான் மாரத்தானில் கலந்துக்கிட்டான். ரொம்ப அவன் ரொம்ப ஹாப்பியாகவே காலைல எழுந்திரிச்சி ரொம்ப ஹாப்பியாகவே போனான். இந்த வ சாரீ கட்டி வாக் பண்ணதில் வந்து இந்த பாட்டி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க. நிறைய பேர் போனதில் வயசான பாட்டி இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க. அந்த பாட்டி பாருங்கள், வாங்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த பாட்டிக்கு. அப்புறம் வந்து அங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. என் பையனும் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரு கண்டு ஒன்று கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.